என்னப்பா அது விட்றேண்ணா. பந்தயத்தில் என்ன ப்ரோ? பந்தயத்திடல் ப்ரோ.
பந்தயம்
திடல்.
கவனமா இருக்கணும். ஆமா, கவனமா இருங்க ஐயா, கவனமா இருங்க. பின்னாடி எதுவுமே இல்லை, எதுவும் இல்லை. அண்ணா பைக் எல்லாரும் பைக் வந்துருங்கண்ணே.
பந்தயத்திடல் ஊருக்குருவி வர மாட்டார்.
தயவு செய்து ரெண்டு சேனல் வந்து ஊப்பிரிவு சேனல் அமுதா ரெண்டு பேரும் வந்து மாநில சங்கத்தை தொடர்பு கொண்டது பிறகுதான் நேரடியாக பார்த்தது பிறகுதான் நீங்க யாரும் வீடியோ எடுக்கணும், அது கொஞ்சம் கவனமா இருங்க. ஊர்க்குருவி சேனல் மற்றும் அமுத மீடியா. அண்ணா பைக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். மாடு விடப்படாது. சீட்டு வாங்கினால் பின்னாடி தான் வருவாங்களே. எழுத்தாப்புல வந்து வண்டிட்டு பாருங்க. எழுத்தாப்புல ஒரு பஸ் இருங்கப்பா. மாடு விட்டுறாங்க, மாடு விட்டுறாங்க, வருங்க பஸ் வரட்டும்.
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ.
இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு ஒரு ஊரில் பெரிய நினைவாக அரச வெள்ளலூர் நாடு வீரர் பெரிய சண்டாய். மூன்றாவதாக கொண்டிருக்கின்ற மாதிரி பாரப்பாடை பாண்டி நினைவாக செந்தில் பாண்டி. நான்காவதாக கொண்டிருக்கின்ற மாதிரி அவனியாபுரம் போட்டு போட்டு அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பொன் கீர்த்தியா. ஐந்தாவதாக கொண்டிருக்கிற மாதிரி புலிமலைப்பட்டியை சேர்ந்த எம் ஏ அஞ்சலூர் சாமி பெறார். ஆறாவதாக கொண்டிருக்கின்ற மாதிரி கணக்கம்பட்டி கருப்பிருந்தனாய். ஏழாவதாக கொண்டிருக்கிற மாதிரி நாலுகோட்டை தங்க காளீஸ்வரி சின்னத்தூரை சேர்ந்த மகேஸ்வரன். எட்டாவதாக கொண்டிருக்கின்ற மாதிரி வீரக்குண்ட பாலகிருஷ்ணன் நினைவாக தென்னவன். ஒன்பதாவது கொண்டிருக்கின்ற மாதிரி மதுரை மாவட்டம் பரவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயன்.
நார்மல் நார்மலாக போ, நார்மலாக.
அந்த பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. வேண்மதா பிடிமே, அதே வேண்மதா பிடிமே. நாலுகோட்டையினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தெய்வச்சேரி எம்எல்ஏ ராமநாதன் அவருடைய நினைவாக அது உத்த ஐயனார்களுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு வேண்டவரனே மெதுவனே அதே வேண்டவரனே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியநாடு புதத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது அடியால் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஆனா வேன் மெதுவா போடுங்க. வேகப்படையில போட்டா அந்த அந்த வளைவு திரும்ப வேலை போடுங்க.
தம்பி கருப்பு மாடு சேப்பு மாடு பேச முடியும். நாலு கோட்டை அரி உத்த ஐயனார் கோயிலுடைய விரைவிடப்பு விழாவை முன்னிட்டு முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தெய்வ திரு என் எம் ராமநாதனுடைய நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு சுற்று ஒன்பது வடியார். போடுங்க போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி காயத்ரி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கணக்கன்பட்டி சர்க்குருவா, மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கீர்த்திகா பசுமன்னா சாதியில பாலா காரம்பாடை சேர்ந்த பாண்டியனே பாண்டியனே சஞ்சய் பாண்டியனே பாலா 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 காரப்பாடை சஞ்சய் பாண்டியனே பாலா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பிடிப்பு ஒன்பது வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி காயத்ரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குருவினை, மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கீர்த்திகா பசும்பான், நான்காவதாக வந்து சிவகங்கை மாவட்டம் காரம்படை சேர்ந்த பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி.
ஓரமான பார்த்துக்கிறோம். நல்லா இதாக டக்குன்னு டக்குன்னு ஏற்றணும் பாரு.
வேண்டுமே போடுமே தம்பி, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
இரு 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 இரு.
ஒரு குண்டுதாயா போட்டி. ஓட்டியா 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 வண்டி ஓட்டாரு.
மெதுவாக பார்த்துக்கிறேன்.
ஏன் நீ இந்த போட்டு போகுது பாரு.
இல்லை இங்கிட்டு போ, மாறி போ.
எல்லாரும் வேலை சொல்லுங்க, எல்லாரும் வேலை இல்லைங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி காயத்ரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குருவினை, மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கீர்த்திகா பசும்பொன், நான்காவதாக காரம்பாடை சஞ்சய் காந்தி காந்தி நினைவாக சஞ்சய் காந்தி.
ஆ போ, லைட்டாக
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது ரூபாய். ஐந்தாவதாக மதுரை மாவட்ட பறவை அம்மா பொண்ணு நினைவாக காந்தி மோகன். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது ரூபாய். ஆறாவது ஒன்பது நாலு கோட்டை சின்ன சாமிக்குரிய வெள்ளலூர் நாடு வீரநல் சம்பளம் பெரிய அம்பலமா வீரக்குண்ட பாலகிருஷ்ண நினைவாக சொன்னவனா ஒன்றல்ல பறவை அம்மா பொண்ணுவா ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது. தம்பி வீரப்ப பின்னாடி வந்துரு. வீரப்ப சைடில் வராப்பா, முன்னாடி வாப்பா. அப்போ அந்த பைக் யாரும் கட்டுப்படுத்தாங்க, கருப்பு யாரு தம்பி? அந்த கருப்பு கட்டுப்படுத்திட்டு யாரும் வந்துருங்க தம்பி.
ஓரத்து இந்த ஓரத்தில் வை, அப்போ எல்லா மாடும் தெரியும்.
ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு சொல்ல முடியுமா? வேணா வந்து அங்கே ஓரம் கட்டி நின்றுக்கிறேன்.
ஆ அப்படியே போ.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? தம்பி பைக் வந்திருக்க, பைக் வந்திருக்க, எல்லாரும் முன்னாடி வாங்க. அண்ணே பிரசிடண்ட் அண்ணே, எல்லா பைக்கும் வர சொல்லுங்கண்ணே. வேணும் பண்ணுங்க தம்பி. அந்த பைக்ல கொஞ்சம் உள்ளூர் பைக்ல வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டம் வலது நிற்குது.
அப்படி சென்ட்ரு போடு, சென்ட்ரு போடு, வெள்ளை கொடுக்கு.
கணக்கம்பட்டி மணியனை வருகிறனை வருகிறது நாடு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை அண்ணே வேணும் பண்ணுவேன். அப்பதான் இந்த பைக்கெல்லாம் முன்னாடி போடும். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி காயத்ரி வேணும் மெதா போடுங்க அண்ணே, வேணும் மெதா போடுங்க. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி கருத்துறார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அழகியாபுரம் கீர்த்தியா கோகும்பா. நான்காவதாக வந்து இருக்கிறார் மதுரை மாவட்டம் பறவை அம்மா பொண்ணு.
முதல் மூணு மாடை விட்டுரு.
ஐந்தாவது வந்து இருக்கிறார் சிவகங்கை மாவட்டம்
போட்டு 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 போட்டு. அது யாருப்பா?
நாலு கோடி சேர்ந்த தங்க காரி சின்னத்தூர் பங்கு சரியா ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வகையாய். ஓடுங்க ஓடுங்க. அண்ணா இந்த மூணாம் மாடு பின்னாடி ஒரு தலப்பாக்கட்டு ஒரு குண்டானே தலப்பாக்கட்டு ஃபுல்லா போங்க. என்ன அது? என்ன அப்படி தம்பி வந்து கிளைங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மல்லப்பேரி காயத்ரி. இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கருப்பப்பள்ளி கருத்து கொண்டனாய். மூன்றாவது மதுரை மாவட்டம் அழகாபுரம் கீர்த்தியா கொண்டுவா. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நான்காவது மதுரை மாவட்டம் பறவை அம்மா பொண்ணு.
ஆ ரைட்டா போய்க்க.
இரண்டாவது கார்த்திகேயன். வேடுங்க வேடுங்க வேடுங்க. அதான் வேடுங்க. பெரிய மாடு முடிவுல ஒன்பது அடியாய். சிவகங்கை மாவட்டம் நாலு கோட்டை அது குண்ட ஐயனார் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு நாலு கோட்டையினுடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்துக்கு தலைவர் தெய்வம் திரு என்னுடைய ராமநாதன் நினைவாக நடத்தப்படுகிற நாலு கோட்டை கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஈடும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாடு ஒன்றல்ல ஒன்றல்ல ஒன்பது முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? அண்ணே அண்ணே பைக் வாங்கினேன், கொஞ்சம் பைக் வாங்கினேன். அண்ணே அந்த வெள்ளச்சட்டை பைக் மூணு பேர் வர பைக் கொஞ்சம் வாங்க. தம்பி அந்த ஸ்கூட்டி யாரு குழந்தை வச்சிருக்காங்க வாங்க போவேன். வேன் மெதுவா போட்டு போய். முதல் பரிசு பேர் அண்ணே அண்ணே மைக்கு சுத்தத்துல மாடு வரணும்.
லைட்டாக கொஞ்சம் முன்னாடி போ.
ஐயோ எல்லாரும் வேணாம் வண்டி வாங்க. அண்ணே கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் வேணாம் வண்டி வர சொல்லுங்கண்ணே. போட்டுமே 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 வேன் போட்டுமே.
இன்னும் லைட்டாக இன்னும் லைட்டாக போ.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி காயத்ரீஸ்வர். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குருவினார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கீர்த்திகா பசும்வார். நான்காவதாக மதுரை மாவட்டம் பரவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயா. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் வேலூர் அருகாமையில சூரக்கோட்டை சேர்ந்த பாலகிருஷ்ணன் நினைவாக. ஆறாவதாக மூன்றிரண்டான சிவகங்கை மாவட்டம் காரப்பாடு பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி.
லைட்டாக ஓரமாக போ.
ஏழாவதாக மூன்றிரண்டான நாலுகோட்டை தங்க காளீஸ்வரியா கிண்ணத்தூரை சேர்ந்த மகேஸ்வரனா புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதர் அஞ்சவேலை சேர்ந்த சாமி பிரதர்சா வெள்ளலூர் நாடு பெரிய வீரன நம்பலாம் அரசப்பள்ளி நினைவாகலாம்.
மாடு பக்கத்தில் இருக்கு, அதுக்கு தான் கொஞ்சம் முன்னாடி
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது அடியார் வேண்முதுவா.
போட்டும், லைட்டாக போட்டும்.
நம்ம கமிட்டி பைக்கு உள்ளூர்கார வேனை வட்டி வண்டின்னா நல்லா இருக்கா? அப்பதான் மாடு மைக்கு சொந்தத்திலே வரும். சத்த விடாதீங்க, வாங்க. நம்ம உள்ளூர்காரங்களை இப்படி பண்ணீங்கன்னா அப்புறம் வெளியூர்காரங்க வர மாட்டாங்க. போடுப்பா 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 வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா.
போட்ட போட்டு லைட்டாக போட்டு போட்டு மாடு ஓட்டுறாங்க.
சைடுல மாடு வரும்போது உள்ளோட்டு ரெண்டு பேரும் வண்டியில இருக்கும். தம்பி ரெண்டு உள்ளோட்டு வண்டியில இருக்கிறீங்க தம்பி, ரெண்டு உள்ளோட்டு வண்டியில இருக்கிறீங்கன்னு சொன்னேன். காது கேட்கலையா கேட்கலையா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி காயத்ரி ஈஸ்வர். அப்படியே மெதுவா வேன் மெதுவா அப்படியே குறைச்சிக்கிறேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா சிவகங்கை மாவட்டம் வேண்மதுவனே அண்ணே வேன் மெதுவனே. சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குருதுனாய். இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரி ஈஸ்வர். அண்ணே போட்டுட்டா காசு போய் சுத்தினேன் யாரு சுத்தினா கொடி வந்துருச்சு போட்டுமே போட்டுமே. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கீர்த்திகா பசும்மான். மூன்று வண்டிகள் தனியாக. அண்ணே டிராக்டர் போய் சுத்தின மெதுவா, ஒன்னும் அவசரம் இல்ல. மெதுவா சுத்தினா ஒன்னும் அவசரம் இல்ல. இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்புங்க. அண்ணே பச்சைப்படி தூக்கி காமினே, பச்சைப்படி வச்சிருக்காரு தூக்கி காமினே. வருகை எடுக்கணே வருகை எடுக்கணே.
மெதுவாக மெதுவாக போ, மெதுவாக மெதுவாக போ,
போய் சுத்தினே, ஒன்னும் அவசரம் இல்லை. மெதுவா சுத்தினே. ரோடு நல்லா அகல ரோடு. வெளி கொடுக்குறாலும் மூணு மாதம் தனியா இருந்து கவனம். வெளியே எடுக்கணும்.
மெதுவாக போடா. ஏன்டா இவ்வளோ வேகமாக இருந்தா?
என்ன பக்கம் வந்து கொடுங்க கொடி கொடுக்குறாள்.
கொடி கொடுக்கலாத அங்கிட்டு நில்லுங்கண்ணே, அங்கிட்டு போங்க. வருஷம் எடுக்கணும், வருஷம் எடுங்க, ஓடாது பிடிங்க. ஓட்டாளி உள்ளே போய் ஒரு ஆள் பிடிச்சிக்கலாம். தம்பி மற்ற ஆள் மாறி விடாதீங்க. முதலாவதாக கணக்கம்பட்டி, இரண்டாவதாக மலம்பட்டி, மூன்றாவதாக வணியாபுரம்.
ஆ நிப்பாட்டிக்க.
அதே வேறு போடுங்க. நான்காவதாக சூரப்பண்டு, ஐந்தாவதாக பரவாய்.
ஏ குதிரை நிற்கிதுப்பா அங்கிட்டு.
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. தம்பி அசைய மாட்டு பின்னாடி ஒரு பைக்கு கருப்பு சொல்லி முன்னாடியா போடுங்க. ஆறாவதாக பெரியமலைப்பட்டி எம்ஏ சிறார். ஏழாவதாக போடுங்க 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 வேண்டுங்க வேண்டுங்க தம்பி வேண்டுங்க வேண்டுங்க.
நல்லா ஓட்டு வந்தாங்க.
நீ ஏன்னா வளைய பக்கம் போற, வளைய பக்கம் போற, வளைய பக்கம் போனேன்.
அப்படியே போ, அப்படியே போ.
கடுமையான போராட்டத்திற்கு முறை முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியாவுடைய மாடு முதலாவதாக.
நாலாவது வண்டி முன்னாடி எத்தனை வண்டி இருக்குதா போட்டு
நம்ம ஏன் முதல் பொறுப்பு டேரனே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குருவினாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மரம்பட்டி காயத்ரி சார். மூன்று அடிய கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா, கணக்கம்பட்டி மணியா, கொட்டகுடி குமாரா. சிவகங்கை மாவட்டம் நாலுகோட்டை அது இந்த ஐயனார் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என் எஸ் ராமநாதன் நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு வண்டி பத்திகளே ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டியார்.
லைட்டாக ஓட்டு
ஒன்பது வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கீர்த்திகா பசும்பொன்னுடைய மாடு முதலாவதாக போடுங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குரு துணை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு எய்தாப்புல லாரி தான் நீங்க முன்னாடி போற பைக்கு தான் நிப்பாருண்ணே. அண்ணே முன்னாடி ஒரு பைக் யாருன்னு யாரு போய் அந்த வண்டியில நிப்பாருங்க.
போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு
நீ உள்ளூர்காரா எதுக்கு பைக் ஏறிய? முன்னாடி எத்தாப்புல வர்ற வண்டியை நிப்பாருங்க.
போடா, லைட்டாக போடா.
வேறு பைக் ஏற்றுறா போட்டுங்க.
அங்கே இல்லடா, அங்கிட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை வலது பக்கத்துல லாரி நிற்குது. கொட்டகுடி குமாரு வலது பக்கத்துல லாரி நிற்கிற. வீடு போய் கேப்பா தம்பி, வீடு போய் கேட்டாலும் வாயா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த கீர்த்திகா பசும்பொன் மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குருது நாடு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி காயத்ரி சார். அந்த முன்னாடி போறாளியா ஏற்காப்புல வச்சு வண்டியை நிப்பாடி கொஞ்சம். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனார், புதுப்பட்டி மணியா, கொட்டகுடி குமாரா கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் நாலுகோட்டை முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் திரு என் எஸ் ராமநாதன் நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாவட்ட வண்டி பந்தயம்.
மெதுவா மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியாவா, கணக்கம்பட்டி சர்க்குவா, மலம்பட்டி காயத்ரி சோரா? மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஆ, இப்போ லைட்டாக ஓட்டு,
நான்காவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டுவா, மதுரை மாவட்டம் பறவை அம்மா பொண்ணுவா, திருமலைப்பட்டி என்ஏஎல் பெறுவதா கடுமையான போராட்டம்.
லைட்டாக ஓட்டு,
நாலுகோட்டை சேர்ந்த தங்க காளி சரியா, குன்னத்தூர் மணி சிறபா, புலிமலைப்பட்டி அஞ்சரை காளி பெண்ணா, வெள்ளலூர் நாடு வீரனன் பெரிய புலவர் அரசன் கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு.
ஒன்பது வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக. தம்பி வீரியத்துக்கு வாயா, வீரியத்துக்கு கொஞ்சம் வாயா தம்பி, வீரியத்துக்கு போட்டா கொஞ்சம் வேணா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அந்த காரை போய் நிப்பாட்ட சொல்லுங்க. முன்னாடி போற பைக்கு அந்த காரை ஒரு ஆள ஓரங்கட்டு சொல்லுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? நாலுகோட்டை முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் என் எஸ் ராமநாதன் நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம். ஓட்டாளி மாட்டை கடைசி மாட்டை நேரம் ஓட்டிக்கிறீங்க. அந்த இங்கிட்டு போகாதீங்க, வலது பக்கத்துல கார் நிற்குது, வாசல் பக்கத்துல கார் நிற்குது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த கீர்த்திகா பசுமா. அண்ணே கட்ட கட்டூர் மிச்சு எல்லா பைக்கு முன்னாடி எடுத்துருங்கண்ணே. அண்ணே கட்டாபுரம் மிச்சு எல்லா பைக்கு முன்னாடி எடுத்துருங்கண்ணே. அண்ணே எல்லா பைக்கும் வர சொல்லுங்க. அண்ணே எல்லா பைக்கும் வர சொல்லுங்க. பிரதமர் எல்லா பைக்கும் வர சொல்லுங்க.
மெதுவா மெதுவா ப்ரோ.
பின்னாடி வர வந்துருச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா மலம்பட்டியா கணக்கம்பட்டியா? அவனியாபுரமா மலம்பட்டியா கணக்கம்பட்டியா? யார் சிறிய விளைவு. ஒன்பது வடிகள் மூன்று வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பொன் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி கொட்டவடி நந்தார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி கருப்பதை ஓட்டி
ஏய் போட்டு போட்டு போட்டு. அண்ணே உள்ள வாங்க, அண்ணே உள்ள வாங்க, உள்ள வாங்க.
பசும்பா இரண்டாவதாக கணக்கப்பட்டி.
அண்ணே வானே.
அண்ணே பைக் வருத்தப்பா.
மூன்றாவது அகநிறுத்தமான மலப்பட்டி காயத்ரி போடுங்க போடுங்க வேண்டுங்க. பைக் யாருங்க வாங்க.
அண்ணே வாணே.
ஐயய்யா,
தண்ணி தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. ஓட்டாளி உள்ளான கவனம். பாதியிலே குறுகிய வளைவு, பாதியிலே குறுகிய வளைவு.
அண்ணே ஏறி போய் அண்ணே.
போட்டு போட்டு வேன்போட்டு வேன்போட்டு வேகத்தை கட்டக்கூடாது.
மெதுவா போடா, மெதுவா போடா. மொத்தமாக போய் இது கோயில்
பாதியிலே குறுகிய வளைவு. நம்ம வேலை ஓட்டிருக்கோம், மாடு இல்லை. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த கீர்த்திகா மதுப்பா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி கருப்பருவ. மூன்றாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மலப்பட்டி காயத்ரி. மூன்று வடிகள் தனியாக வேன் மெதுவா.
அது மெதுவா போ, மெதுவா போ.
அண்ணே, நம்ம இந்த கமிட்டி வண்டியில கொஞ்சம் வேனை வண்டி வந்துருக்கிறேன். மாடு மைக்கு சங்கத்திலே வரணும். மாடு அங்கிட்டு இங்கிட்டு போகிறான். வெளியே முடிய போற நேரம் எங்க வந்துருங்க.
இப்போ போடா, ஓட்டுறான்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த கீர்த்திகா மதுமோனோட நேரம் முதலாவதாக. ஓட்டுவரில் சாதி கொட்டகுடியை சேர்ந்த நந்தன், அவனியாபுரத்தை சேர்ந்த பசுமா, ஓட்டுவரில் சாரதி நந்தன் யாசி. இரண்டாவதாக கணக்கம்பட்டி சர்க்குருதனை. ஓட்டுவரில் சாதி மாட்டினுடைய உரிமையாளர் மணி அப்பாவி பிள்ளையும். மூன்றாவது பெறுவதற்கு மலம்பட்டி காயத்ரி ஓட்டுவரில் சாதி குமார் சத்தியா. மூன்று வடிகள் தனியாக. நாங்க பார்த்து போல நான்காவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு பாலாஜி சொன்னா புலிமலைப்பட்டி எட்டு சுரேஷா பறவை அம்மா பண்ணுவா. கடுமையான போராட்டம். அண்ணா வேணுதாரு, அண்ணா வேணுமையா.
இல்லை இல்லை, சாமி தான். ஆ, ஆட்டோவில் போட்டுக்கோங்க உங்களுக்கு.
தயவு செய்து பைக் வேணும் முன்னாடி வந்துட்டீங்கன்னா நல்லா வெளியே முடிய போற நேரம். அண்ணே கொஞ்சம் வர சொல்லுங்கண்ணே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவனியாபுரம் பசும்பொன்னா கரக்கம்பட்டி கருத்துருவா மலப்பட்டி காயத்ரி சோரா? மூன்று வடிகள் பெருமையான போராட்டம். வேர்மைதானே. ஒன்பது வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் நாலுகோட்டை அருகின்ற ஐயனார் கோயிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு நாலுகோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தெய்வ திரு என்ஓடிஎஸ் ராமநாதன் அவருடைய நினைவாக நடத்தப்படுகிறார். பெரிய மாடு பதியத்திலே ஒன்பது வண்டிகள். அத்தா கொஞ்சம் இறங்கி நில்லுங்கண்டா, ஸ்கூட்டியில நிக்கிறாரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
கொஞ்சம் லைட்டாக போய்க்க, லைட்டாக லைட்டாக ஓட்டி.
வேடிக்கை ஜாபா தம்பி சின்ன போட்டு ஓட்டுறாரு. வீடு போயிட்டு வாப்பா, மாடு விட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா. இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குரு. மூன்றாவதா சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி காயப்பட்டி எண்ணிய அஞ்சு பிரதேசா காரப்படை பாட்டி நினைவாக தஞ்சை பாண்டியா வெள்ளலூர் நாடு பெரிய வீரன் நம்பளமா. கடுமையான போராட்டம். வேணுமில்வா வேணுமில்வா நம்ம தான் கூட்டிட்டு போகணும் டிரைவரனே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பனோட மாடு முதலாவதாக. எதிர்த்தாப்புல காரு காரு ஓட்டாளிகள் கவனம், வலது பக்கத்துல கார் இருக்குது. ஓட்டாளிகள் கவனம், வலது பக்கத்துல கார் இருக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் ஓட்டுநர்கள் காவி கொத்தகுடி நந்தன் யாசியார். இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குரு ஓட்டுநர்கள் காவி புதுப்பட்டி மணி அப்பாவும் இல்லையா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி காயத்ரி பேர் ஓட்டுநர்கள் சாதி குமார் சத்யா. மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு இங்கு பத்தாவது முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன்னா கணக்கம்பட்டி சர்க்குருவா மலம்பட்டி காயத்ரி பேரா. வீடியோ கவனம், வீடியோ கவனம், கோர்ட்ல கரெக்டா இருங்கப்பா. போடுப்பா போடுப்பா, வேணாம் போடுமே போடுமே போடு பாத்துட்டு பார்த்தேன்.
கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டுங்க.
போடு போடுமே. அப்படியே ஓட கொடுங்க, அப்படியே வந்து கொடுங்க.
ஆ நிப்பாட்றா.
மூணு மாடு பொருள் வாங்கிருங்க, மூணு மாடு பொருள் வாங்கிருங்க. தம்பி ஒரு இடத்துல அதெல்லாம் மறுக்க மறுக்கன்னு சொல்லுவீங்க, சும்மா கத்தக்கூடாதா இருக்கு.
ஏ வில வில வில.
மூணு நேரத்தை தட்டி சின்ன மாடு மலம்பட்டி.